வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அருள்மிகு ஸ்ரீ முருகண்டி பிள்ளையார் ஆலயத்தின் கருவறைக்கான அடிக்கலை நாட்டி வைத்தார் DOUGLAS DEVANANDA. மனிதாபிமான ரயில் பயணம் தென்னிலங்கை நோக்கி ஆரம்பம். தீவிரவாதத்திற்கு நிதி அளிப்பதை கட்டார் நிறுத்த வேண்டும், donald trump. கும்ப்ளே பதவி குறித்து முடிவு செய்ய கால அவகாசம் வேண்டும், இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் வேண்டுகோள். இனி விரிவான செய்திகள். ஹைவேலி புதுக்குடியிருப்பில் புதிதாக நிர்மாணிக்கப்பட உள்ள அருள்மிகு ஸ்ரீ முருகண்டி பிள்ளையார் ஆலயத்தின் கருவறைக்கான அடிக்கல்லை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA நாட்டி வைத்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலர் பிரிவின் கீழான கைவேலி இரண்டாம் வட்டாரத்தில் அமைய பெற்றுள்ள பிள்ளையார் ஆலயம் புதுப்பொலிவுடன் நிர்மாணிக்கப்பட உள்ளது. ஆலயத்தின் கருவறைக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றது. ஆலய நிர்வாகத்தினர் விடுத்திருந்த அழைப்புக்கு இணங்க அங்கு சென்ற செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA கருவறைக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தார். முன்பதாக சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து கருவறைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. கருவறைக்கான அடிக்கலை நாட்டி வைத்து அங்கு உரையாற்றிய DOUGLAS DEVANANDA இந்நிகழ்வில் கலந்து கொள்வதானது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் ஆலயத்தின் நிர்மாண பணிகளுக்கு தமது பங்களிப்பை வழங்க தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். இதன்போது வடக்கு மாகாண சபையின் உறுப்பினர் தவநாதன் மற்றும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட நிர்வாக செயலாளர் ஜெயராஜ் சக்கிரூபன் ஆகியோருடனிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த ஸ்ரீ முருகண்டி பிள்ளையார் ஆலய கட்டிட கல்நாட்டு விழாவுக்கு கலந்து கொள்ளுமாறு என்னிடம் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். கட்டாயமாக வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்தபடியினால் அப்போ இந்த நேரில் வந்து இந்த அடியார்களையும் தரிசித்து அந்த கல்நாட்டு விழாவிலையும் கலந்து கொண்டு செல்ல வந்திருந்தேன். ஆனால் அந்த அடியார்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த
அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட தென்பகுதி மக்களுக்கு உதவும் நோக்குடன் மனிதாபிமான ரயில் பயணம் இன்று காங்கேசந்துறை ரயில் நிலையத்திலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்தது. இந்த விசேட ரயிலில் ஐந்து பொதிகள் ஏற்றுவதற்கான பெட்டிகள் இணைக்கப்பட்டு இன்று காலை காங்கேசந்துறை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டுள்ளது. பின்னர் யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தை வந்தடைந்து அங்கு மக்களால் கொடுக்கப்பட்ட பொருட்கள் ரயிலில் ஏற்றப்பட்டன. பின்னர் ஏழு மணியளவில் தனது அடுத்த பயணத்தை ஆரம்பித்தது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மதவாச்சி, அனுராதபுரம், மாகோ, கனேவத்த, குருநாகல், பொல்காவல, அலவ்வ, அம்பேபுஸ்ஸ, மீரிகம, வெயங்கொட, ஹானேமுல்ல, ஹம்பகா, ராகம, களனி, கனுப்பிட்டிய, தெமட்டகொர, மருதானை, கொழும்பு, கோட்டை, கல்கிசை, மொரட்டுவை, பாணாந்துறை ஆகிய ரயில் நிலையங்களில் உதவிப் பொருட்களை பெற்றுக்கொள்வதற்காக நிறுத்தப்பட உள்ளது. ஜனாதிபதி செயலகம் மற்றும் ஜனாதிபதி ஊடக பிரிவு மக்கள் தொடர்பாடல் என்ற இந்த செயற்திட்டத்தை அரசு தொலைத்தொடர்பு நிறுவனம் மற்றும் புகையிரத திணைக்களத்தின் அனுசரணையுடன் செயற்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீவிரவாதத்திற்கு நிதி அளிப்பதை கட்டார் நிறுத்த வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி donald trump கூறியுள்ளார். தீவிரவாத இயக்கங்களுக்கு கட்டார் மறைமுகமாக உதவுவதாக குறிப்பிட்டு அந்நாட்டுடனான ராஜதந்திர உறவுகளை வளைகுடா நாடுகள் துண்டித்துள்ளன. இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த போதே ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கட்டார் தவறுதலாக மிக அதிக அளவிலான நிதியை தீவிரவாதத்திற்கு அளிக்கிறது. இதனை கட்டார் நிறுத்த வேண்டும் என ட்ரம்ப் கூறியுள்ளார். அத்துடன் தீவிரவாதத்திற்கு எதிராக அனைத்து நாடுகளும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். கும்ப்ளே பயிற்சியின் கீழ் இந்திய அணி சிறப்பான வெற்றிகளை பெற்று இருப்பதால் பயிற்சியாளர் பதவியிலிருந்து கும்ப்ளேவை உடனடியாக நீக்க வேண்டாம் என்று ஆலோசனை கமிட்டி உறுப்பினர்கள் விரும்புவதாக தெரிகிறது. அத்துடன் இந்திய கிரிக்கெட் வாரிய நிர்வாகிகள் ராஜீவ் சுக்லா, சி கே கண்ணா ஆகியோரும் பயிற்சியாளராக கும்ப்ளே நீடிக்க வேண்டும் என்பதற்கு ஆதரவாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் கேப்டன் விராட் கோலி மட்டும் கும்ப்ளேயை அந்த பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்பதில் விடாப்படியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. கேப்டன் சொல்வதற்காக பயிற்சியாளரை காரணமில்லாமல் நீக்கினால் அது தவறாக முன் உதாரணமாக அமைந்துவிடும் என்று நிர்வாக கமிட்டியினர் முடிவு எடுக்க தயக்கம் காட்டுவதாக தெரிகிறது. இதுடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் டிடி டிவியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.